الحمد لله الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعليما تكبيرا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وما توفيق إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت. ربي إني ميت وإنك حي يا ربي. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இமாம் பெருமக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக நம் மீதும் இன்னும் இந்த ஜும்மா தொழுகைக்கு வரவிருக்கும் நம் அனைவர் மீதும், ஒட்டுமொத்த இஸ்லாம் சமூகத்தினர் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அருளும் அவனது ரஹமத்தும் என்றும் குறைவில்லாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்லதொரு வேளையிலே நல்லதை கேட்பதற்கும் நல்லதை சொல்வதற்கும் தொடர்ந்து அது குறித்து நல்ல விஷயங்களை சிந்திப்பதற்கும் வருங்காலத்தில் அதன்படி செயலாற்றுவதற்கும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஆரம்பமாக அனைத்து நிலைமைகளிலும் அல்லாஹ் ஒருவனையே பயந்து கொள்ளுங்கள் என்று முதலில் எனக்கும் அதற்கு அடுத்து உங்களுக்கும் வசதி செய்து கொள்கின்றேன். அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லா ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒரு ரமலானுக்கு அடுத்து இந்த ஷவ்வால் மாதத்தின் நாம் அமர்ந்திருக்கின்றோம். ஷவ்வாலின் கடைசி ஜும்மா இது. எனவே இந்த ஜும்மாவிலே ஷவ்வாலின் நினைவுகளை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். இந்த ஷவ்வாலில் சில முக்கிய நிகழ்வுகள் நடந்திருக்கு, சில முக்கிய விஷயங்கள், போர்கள், இன்னும் சில பேருடைய மரணம் எல்லாம் இந்த ஷவ்வால் மாதத்துல நடந்திருக்கு. அதனை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவிலே நாம் காண்போம். அல்லாஹு தாலா ஷவ்வால் மாதம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, சில சிறப்புகள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். முதலாவது என்னன்னு சொன்னா, இந்த ஷவ்வால் மாதம் ஹஜ்ஜுடைய துவக்க மாதம். ஹஜ்ஜுக்கு போறாங்க இல்லையா, அப்ப ஹஜ்ஜுக்கு போறதுக்கு துவக்க மாதம் இந்த ஷவ்வால் தான். ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய ஏற்பாடை இந்த ஷவ்வால் தான் செய்வாங்க. இது ஷவ்வால் மாதத்துடைய முதல் சிறப்பு. ஷவ்வால் மாதம் எப்படிப்பட்டது சொன்னா, ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹஜ்ஜு செய்வதற்கு ஆயத்தமாக அதுக்குரிய முன் ஏற்பாடுகள் செய்யக்கூடிய மாதம் இந்த ஷவ்வால் மாதம். அதுக்கு அடுத்த சிறப்பு என்னன்னு சொன்னா, ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு இந்த ஷவ்வால் மாதம் தான் திருமணம் ஆச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் இந்த ஷவ்வால் மாதம் தான் திருமணம் ஆச்சு. ஏன் அதை வரலாற்றுல இதை மட்டும் குறிப்பா பதிவு செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த காலத்துல ஒரு பழக்கம் இருந்துச்சு. என்னன்னு சொன்னா, ஷவ்வால் மாதம் ஒரு பீடை மாதம். இந்த ஷவ்வால் மாதத்துல யாருமே அரபுகள்ல ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னா, யாரும் எந்த பிசினஸ் எந்த தொழிலும் தொடங்க மாட்டாங்க. எந்த பிரயாணம் போகணும்னு சொன்னா ஷவ்வால் மாதத்திலேயே போகக்கூடாதுன்னு சொல்லி போகாம இருப்பாங்க. ஒரு நல்ல காரியம் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஒரு ஒரு தொழில முதலீடு போக போக மாட்டாங்க. ஒரு வீடு கட்ட மாட்டாங்க. ஒரு எந்த விதமான நல்ல காரியங்களும் செய்ய தகு தகாத மாதம் என்பதாக இந்த ஷவ்வால் மாதத்தை கருதுனாங்க. எந்த நல்ல காரியமும் தொடங்க மாட்டாங்க. எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் ஷவ்வால் மாதமா அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டுருவாங்க. அந்த அப்படி ஒரு மூட நம்பிக்கையில மோசமா இந்த ஷவ்வால் மாதம் இருந்துச்சு. இன்னைக்கு கூட நம்மள சில பேரு நிறைய மூட நம்பிக்கையில இருக்கிறாங்க. உதாரணமா சஃபர் மாதம் பீடைன்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம். அந்த மாதிரி யாருன்னா அவங்க குடும்பத்துல யாருன்னா மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா, அது நம்ம காலத்துல நம்ம ஏரியால அது நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க. குடும்பத்துல யாருன்னா மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா அந்த வருஷம் ஃபுல்லா அவங்க எந்த பண்டிகையுமே கிடையாதான். பக்ரீத்தும் கொண்டாட மாட்டாங்க, ரம்ஜானும் புது துணி எடுத்து போட மாட்டாங்க. கேட்டா எங்க வீட்டுல ஒரு மவுத்து விழுந்துருச்சு, நாங்க எப்படி ரம்ஜான்னா சிறப்பா செய்யறது அப்படின்னு. இதெல்லாம் நம்ம சமுதாயத்துல சரீரத்துல எங்கேயுமே சொல்லப்படாத ஒரு விஷயம். நம்ம வீட்டுல ஒரு மவுத்து உண்டுன்னு சொன்னா அந்த அடுத்த வருஷம் வரைக்கும் அவங்க எந்த ஈது பெருநாளும் கிடையாது. பக்ரீத்தா இருந்தாலும் சரி, ரம்ஜானா இருந்தாலும் சரி, எந்தமே விசேஷமா ஒரு நல்ல இனிப்பு இனிப்பான பொருளை செய்ய மாட்டாங்க. ஒரு விசேஷமான பிரியாணியை செய்யறதோ அல்லது புது துணி உடுத்துறதோ சந்தோஷத்தை பகிர்றதோ இப்படி எதுவுமே கிடையாது. நம்ம நான் நிறைய தடவை நானே பார்த்துருக்கிறேன். இதெல்லாம் நம்ம இஸ்லாம் சமுதாயத்தை எதுவுமே அறவே கிடையாது. எல்லா நாளும் அதாவது ரம்ஜான் பக்ரீத் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய மாதம் தான் நாள் தான் ரம்ஜான் பக்ரீத். சல்லல்லாஹுமே சொல்றாங்க, உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்க, அப்படிப்பட்ட நாள் அல்லாஹ் இந்த ஈது நாளா ஆக்கியிருக்கான்னு சல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வீட்டுல துக்கம் மௌத் ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த மா அந்த வருஷம் ஃபுல்லா எந்த நல்ல காரியம் செய்ய மாட்டாங்க. கல்யாணம் வைக்க மாட்டாங்க, நிச்சயதார்த்தம் வைக்க மாட்டாங்க, அஹ் குழந்தைக்கு அதாவது ஒரு புது துணி எடுத்து போட மாட்டாங்க. கேட்டா மௌத்துன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. ஆக விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த மாதிரி அந்த காலத்துல ஷவ்வால் மாதத்துல எந்த நல்ல காரியம் செய்யாம இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்றதை விட செஞ்சு காட்டலாம்னு சொல்லி ஒரு ஒரு ஏற்பாடு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ஐஷாவை திருமணம் முடிச்சாங்க. எல்லா மக்களும் பார்த்தாங்க, யகுதிகள் உட்பட சல முஸ்லிம்கள் உட்பட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன இந்த மாதத்தை போய் திருமணம் செய்யறாங்களே, யகுதிகள் எல்லாம் யூதர்களை பேச ஆரம்பிச்சாங்க.
எல்லாத்தையும் புதுமையா பேசுற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லாத்தையும் புதுமையா பேசுற முகம்மது இந்த விஷயத்தையும் புதுமையா நடக்கிறாரே, ஐஷாவை போய் திருமணம் முடிக்கிறாரே, இது பீடை மாதம் இல்லையா அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஐஷா ரலியல்லாஹு பின்னாட்கள் அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஷவ்வால தான் திருமணம் முடிச்சாங்க, என்ன ஷவ்வால தான் நாங்க ஒண்ணு கூடணும், நான் எ- எந்த விதத்துல நான் குறைஞ்சு போயிட்டேன். சல்லல்லாஹு ஐஷா ரலியல்லாஹு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, எந்த விதத்துல நான் குறைஞ்சு போயிட்டேன், எல்லா மனைவி விட சிறந்தத சிறந்த மனைவி ஸல்லல்லாஹு நான் தான், எல்லா மனைவி விட எனக்கு என்னை தான் ஸல்லல்லாஹு ரொம்ப பிடிக்கும் என்பதாக ஐஷா அறிவிக்கிறாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மாதத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூட நம்பிக்கை உடைச்சி காமிச்சாங்க. ஐஷா திருமணம் முடிச்சு அப்படி எந்த பீடையும் கிடையாது, எந்த முசீபத் பிடிச்ச மாதமும் கிடையாது இஸ்லாத்துன்னு சொல்லி அதை உடைச்சி காமிச்சாங்க. எனவே இந்த விஷயத்தை பதிவு செய்யறாங்க. ஷவ்வால் மாதத்துல ஐஷா ரலியல்லாஹு அவங்கள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிச்சாங்க. அதுக்கு அடுத்த சிறப்பு என்னன்னு சொன்னா அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு பிறந்தாங்க. இப்படி இந்த பிறப்பை சொல்றக்கூடிய அவசியம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்க. ஹிஜ்ரத் செஞ்சு வந்ததுக்கு அப்புறம் யாருக்குமே எந்த குழந்தையுமே பிறக்கல. வருஷம் வருஷம் குழந்தை பெற்றவங்க கூட ஹிஜ்ரத்துக்கு அப்புறம் யாருக்குமே குழந்தை பிறக்காம போச்சு. எல்லாருமே குழந்தை பிறந்தது கூட சரியா தங்கல, பிறந்து மௌத்தா போச்சு, குழந்தையும் தங்கல, குழந்தையும் பிறக்கல, இப்படியே போச்சு. சில காலம் மதீனாவில் உள்ள யூதர்கள்லாம் பேச ஆரம்பிச்சாங்க, நான் முஸ்லிம்கள்லாம் நாங்க சூனியம் வச்சுட்டோம், முஸ்லிம்கள்லாம் நாங்க சூனியம் வச்சுட்டோம், யாருக்குமே இனிமே குழந்தை பிறக்காது, நீங்க எல்லாம் அபுத்தர், அபுத்தர்னு சொன்னா மலட்டு தன்மை உடையெல்லாம் ஆறி போயிட்டீங்க, மலட்டு தன்மையா மாறி போயிட்டீங்க, நாங்க சூனியம் வச்சுட்டோம் என்பதாக யூதர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. முஸ்லிமுக்குள்ளே ஒரு சின்ன சலசலப்பும் ஒரு சந்தேகமும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை இது உண்மையா இருக்குமோ, மக்கால குழந்தை பெற்றவங்க கூட மதினால குழந்தை பெக்கலையே, குழந்தை தங்கலையே, யாருக்குமே இது குழந்தை பிறக்கலையே அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்க. அபுத்தர் மலட்டு தன்மை, நம்ம சூரா ஓதுமில்ல, இன்னா அவத்தன கல்கௌசர் ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அபுத்தர். அபுத்தர்னு சொன்னா மலட்டு தன்மைன்னு அர்த்தம். இப்படி குழந்தை பிறக்காத அந்த சமயத்துல ஹிஜ்ரத் செய்யும் போதே, மக்கால இருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வரும்போதே அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா கர்ப்பமா இருந்தாங்க, மாசமா இருந்தாங்க. அஸ்மா யாருன்னு சொன்னா அபூபக்கர் சித்திக் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மகள், ஐஷாவுடைய அக்கா, பத்து வயசு மூப்பு. ஐஷாவுக்கும் அஸ்மாவுக்கும் பத்து வயசு டிஃபரெண்ட். அப்ப அஸ்மா ரலியல்லாஹு அப்துல்லாவுக்கும் ஜுபைர் ரலியல்லாஹு அவங்களுக்கும் குழந்தை பிறக்குது. மதீனால ஹிஜ்ரத் செஞ்சதுக்கு அப்புறம் முத முதலா ஹிஜ்ரத் செஞ்சு முதல் குழந்தை அப்துல்லா இந்த அஸ்மாக்கு தான் பிறக்குது. அதுக்கு முன்னாடி பிறந்த எல்லா குழந்தையும் மௌத்தா போச்சு, குழந்தை யாருக்குமே தங்கல. ஹிஜ்ரத் செஞ்சதுக்கு அப்புறம் அஸ்மா குழந்தை பெற்று எடுத்த உடனே முஸ்லிம்கள் உட்பட எல்லாத்துக்குமே சந்தோஷம். எல்லாரையும் மலட்டு தன்மையை சொன்னவங்க இப்ப குழந்தை பிறந்து சொல்லி சந்தோஷம். அஸ்மா பச்சை குழந்தைய, அந்த பிறந்த குழந்தைய தாய்ப்பாலை கூட மூட்டாம சல்லாசம் தர்பாருக்கு சல்லாசம் மஸ்ஜிதுக்கு ஓடி வராங்க. சல்லாசம் அமர்ந்திருக்கிறாங்க. நாயமே, எனக்கு குழந்தை பிறந்துச்சு, இந்த குழந்தைய மதினால முஸ்லிமுக்கு நான் சமர்ப்பணம் அர்ப்பணம் செய்கிறேன். ஏன்னா குழந்தையே பிறக்காத யூதர்கள் பேசிக்கிட்டாங்க இல்லையா, அதை உடைச்சி எரிஞ்சது, அதை உடைச்சி என் குழந்தை பிறந்திருக்குது என்பதாக சொல்லி சலாசம் மடியில அந்த சின்ன குழந்தைய கொடுக்குறாங்க. சல்லாசம் அவங்களுக்கு அப்துல்லா அப்படின்னு என்பதாக பெயர் சூட்டுறாங்க. பெயர் சூட்டுறது மட்டுமல்லாமல் பேரிச்சம்பழத்தை ஒண்ணு எடுத்துட்டு வர சொல்றாங்க. அதை ஒரு சின்ன கீத்தை, பேரிச்சம்பழத்தை சின்ன கீத்தை பிளந்து அதை சல்லல்லாஹு வாயில நல்லா மெண்டு சவைச்சு அந்த குழந்தைக்கு பதமா அந்த குழந்தைக்கு சாப்பிட்ற அளவுக்கு நல்லா மெண்டு சல்லாசம் வாயிலிருந்து எடுத்து அந்த சின்ன குழந்தைக்கு வாயில வைக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடிய அந்த குழந்தை பெற்ற மிகப்பெரிய பேர் அற்புதம், பேர அவா என்னன்னு சொன்னா, தாய்ப்பால் அருந்துவதற்கு முன்பாக முத முதல்ல சலாசம எச்சியில விழுங்கின ஒரு குழந்தை எதுன்னு சொன்னா இந்த அஸ்மாவுக்கு பிறந்த இந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கதான். அவ்வளவு சிறப்பு அல்லாஹ் கொடுத்திருந்தான். அவங்க பெற்ற சிறப்புகளை மிகப்பெரிய அற்புதம் சிறப்பு என்னன்னு சொன்னா, முத முதல்ல குழந்தை பிறந்த அந்த முதல்ல வயிற்றுக்குள்ள போன ஆகாரம் எதுன்னு சொன்னா சலாசமோட எச்சில், உமிழ்நீர் சொல்லக்கூடிய அந்த எச்சில் தான் முத முதல்ல அந்த குழந்தை வயிற்றுக்குள்ள போச்சு. சலாசம் சொன்னாங்க, எல்லாம் சந்தோஷப்பட்டு அபூபக்கர் அபூபக்கரை கூப்பிடுங்க என்பதாக சொல்லி அபூபக்கரை கூப்பிடுறாங்க. அபூபக்கரை சொல்றாங்க, அபூபக்கரே இந்த குழந்தைக்கு நீங்க பாங்கு சொல்லுங்க காதுலன்னு சொல்றாங்க. ஏன் அபூபக்கர் சொன்னா, அபூபக்கருடைய பேரன் தான் இந்த குழந்தை, நன்னா முறைன்னு சொல்லுவாங்க இல்லையா. அபூபக்கர் பாங்கு சொல்றாங்க, சல்லாசம் ஆற தழுவி பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் எல்லா சஹாபாக்களும் அபூபக்கரை வாழ்த்து சொல்றாங்க. வாழ்த்து சொல்லி கட்டி மோ முசாஃபா மோனகா செஞ்சு பாராட்டுறாங்க. மதீனாவில குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னதை, யூதர்கள் சொன்னதை உடைச்சு இந்த குழந்தைக்காக இந்த சுப செய்தி உண்டாகட்டும் சொல்லி எல்லாரும் பாராட்டுறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஜுபைர், அப்துல்லா இப்னு ஜுபைர் பிறந்த மாதம் இந்த ஷவ்வால் மாதம். இப்படி நிறைய சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் சொன்னா வரலாற்றுல குர்ஆன்ல சொல்லப்பட்ட மூன்று போர் இந்த இந்த சவ்வால் தான் நடந்துச்சு. உஹது போர், ஹந்தக் போர், ஹுனைன் போர், இந்த மூணும் இந்த சவ்வால் மாதம் தான் அடுத்தடுத்து நடந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக ஹஜ்ஜுடைய துவக்க மாதம், ஐசா திருமணம் செஞ்ச மாதம், அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு பிறந்த மாதம், அதுக்கடுத்து உஹது போர் நடந்தது. எப்படி ரமலானுக்கு பத்ரு சிறப்போ அந்த மாதிரி சவ்வாலுக்கு உஹது போர் நடந்த மாதம் இந்த சவ்வால் மாதம். ஹுனைன் போர் நடந்தது, ஹண்டக் போர் சொல்லுவோம் இல்லையா, அகழ் போர் சொல்லுவோம் இல்லையா, அந்த போர் நடந்ததும் இந்த சவ்வால் மாதம் தான். ஹுனைன் போர் முதல்ல இஸ்லாம் இஸ்லாமிய தோற்ற மாதிரி ஒரு ஒரு நடந்துச்சு, அதுக்கப்புறம் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். ஹுனைன் போர் நடந்ததும் இந்த சவ்வால் மாதம் தான். ஹண்டக் போர் மிகப்பெரிய போர், போரே நடக்கல, அல்லாஹ் வெற்றியை கொடுத்துட்டான். சலாசம் சுத்தி நம்மளோட சுத்தி குழி தோண்ட சொன்னாங்க, எல்லாத்துக்கும் சம்பவம் தெரியும். முப்பது பேர் சேர்ந்து நாற்பது அடி மூலம் ஆழம் தோண்டலும், எதிரிகள் உள்ள வராம ஊரை சுத்தி மதீனாவை சுத்தி குழி தோண்ட சொல்றாங்க. அப்போ தோண்டிட்டு இருக்கும்போது ஒரு சஹாபாக்கு கடுமையான பசி. சலாசம் வந்து தன்னுடைய ஆடையை தூக்கி காட்டுறாங்க, சொல்லல வாயில சொல்லல தூக்கி காட்டுறாங்க. அப்போ அந்த சஹாபி வயிற்றுல ஒரு கல்லு கட்டி இருக்கிறார். அதாவது பசியின் காரணமாக பசி கொடுமை தாங்கனால கல்லை வயிற்றோட வச்சு ஒட்டி கட்டி இருக்கிறார். நான் இனிமே எனக்கு பசி என்பதை சிம்பாலிக்கா செய்கையா தூக்கி காட்டாரு. அப்ப சலலாசன் தன்னுடைய ஆடையை தூக்கி காட்டுறாங்க, மூணு கல்லு வயிற்ற கட்டி இருக்கிறாங்க. இந்த சஹாபி ஒரு கல்லு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ மட்டும் பசியா இல்லப்பா, நானும் பசியா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி தன்னுடைய ஆடையை தூக்கி காட்டுறாங்க, மூணு கல்லு. வந்த சஹாபி ஒண்ணுமே பேசாம திரும்ப போயிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை அருகில் இருந்து பார்த்த ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு நம்ம நாயகம் பசியோடு இருக்கிறாங்கன்னு சொல்லி மனசுல வேதனைப்பட்டு உடனே வீட்டுக்கு ஓடி போறாங்க. போனா ஜாபிரன் மனைவி வீட்டுல இருக்கிறாங்க. என்ன விஷயம் கேட்க இப்ப ஜாபிர் என்ன சொல்றாங்க, இல்ல நாயகம் ரொம்ப பசியா இருக்கிறாங்க, வயிற்றுல மூணு கல்லு கட்டு இருக்கிறாங்க, என்னால இதை பார்க்க முடியல, வீட்டுல ஏதாவது உணவு இருக்கான்னு கேக்குறாங்க. ஜாபிரன் மனைவி சொல்றாங்க, சின்ன ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி ஒண்ணு இருக்குது, அது தொலி கோதுமை இருக்குதுன்னு சொன்ன உடனே இந்த மா ஆட்டுக்கு ஆட்டுக்குட்டியை அறுத்து நீங்க சால்னா செஞ்சு வைங்க, நான் சல்லல்லாஹு கூட்டுற ரொட்டி மாவு பேசி வைங்க என்பதாக சொல்லி சல்லல்லாஹு நேரா ஓடி வராங்க ஜாபீர் ரலியல்லாஹு. பெரிய சம்பவம். ஜாபீர் சல்லல்லாஹு காதுல சொல்றாங்க, நாயுமே எங்க வீட்டுல கொஞ்சம் சாப்பாடு இருக்குது, ஒரு அஞ்சு பேர் சாப்பிடுற அளவு இருக்குது, நீங்க வாங்க, நான் ஒருத்தர் ரெண்டு, அந்த கல்லை தூக்கி காமிச்சா பாத்தீங்களா அவர் மூணு, கூட இன்னும் ஒரு ரெண்டு ஆள் யாருன்னா கூப்பிட்டுங்க, அஞ்சு பேர் போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு ரகசியமா காதுல சலாசன் காதுல ஜாபீர் இல்லைன்னு சொல்ல சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபீரே பிலால கூப்பிடுங்கன்னு சொல்றாங்க. ஜாபீர் என்ன நினைச்சாங்க, நாலாவது பிலால் பழகுது, நம்ம ஒருத்தர் சலலாசம் ரெண்டாவது, அந்த வயிற்றுல கல்லை தூக்கி காமிச்சா அது மூணாவது, நான்காவது பிலால சலாசம் கூப்பிடுற சொல்றாங்கன்னு சொல்லி பிலால கூப்பிடுறாங்க. பிலால கூப்பிட்ட உடனே ஜாபீர் சொல்றாங்க, ஜாபீரே இவரை பிலால ஏலான் பண்ண சொல்லுங்க, ஃபைன்னஹு அந்தா சௌத்துன், இவருடைய சத்தம் அதிகமா மதினா ஃபுல்லா, அதாவது ஊரு ஃபுல்லா ஓடிக்க அவ்வளவு குரல் வளத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், இவரை ஏலான் பண்ண சொல்லுங்கன்னு சொன்ன உடனே பிலால் ஏலான் பண்றாங்க. தோழர்களே பிலாலை ஒரு உயரமான இடத்துல ஏறி ஏலான் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த போர்ல குழி தோண்டதுக்கு ஐநூத்து ஐநூறு பேர் இருக்கிறாங்க. பிலால் ஜாபீர் ரலியான உங்கள் சகோதரர் உங்கள் நண்பர் நமக்காக வேண்டி உணவு சமாளிச்சு வச்சிருக்கிறாரு, எல்லாரும் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. பிலால் என்ன சொன்ன உடனே ஜாபீருக்கு கை கால்லாம் உதறி போயிடுச்சு. நம்ம வீட்டுல அஞ்சு பேருக்கு தான் சாப்பாடு செஞ்சு வச்சோம், சில ஐநூறு பேர் வர சொல்றாங்கன்னு சொல்லி திரும்ப வீட்டுக்கு போறாங்க. போன உடனே மனைவிட்ட சொல்றாங்க இந்த மாதிரி விஷயம் சொன்ன உடனே நான் அஞ்சு பேர் தான் கூப்பிட்டேன், ஆனா சலாசம் ஐநூறு பேருக்கும் தாவத்தை கொடுத்தாங்கன்னு சொன்ன உடனே அந்த ம அந்த பெண்மணியும் சாதாரண பெண்மணி கிடையாது. சொல்றாங்க, நீங்க கூப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க. நான் கூப்பிடலாமா, நான் சலாசம் காதுல தான் சொன்னேன், ஆனா நாயகன் தான் இப்படி எல்லாத்தையும் சொல்ல சொல்லிட்டாங்க சொன்ன உடனே அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, அப்ப நீங்க கூப்பிடல விட்டுருங்க, ஃப்ரீயா விடுங்க, நீங்க கூப்பிட்டாதான் நீங்க வருத்தப்படலாம், நீங்க அஞ்சு பேர்த்த தான் கூப்பிட்டீங்க, ஆனா சல்லல்லாஹு ஐநூறு பேர் கூப்பிட்டாங்கன்னா அதுல ஏதாவது அர்த்தம் இருக்கும், அல்லாஹ் ரசூல் நம்ம ஒரு காலம் ஏமாத்த மாட்டாங்க, வழி தவற மாட்டாங்கன்னு சொன்ன உடனே சல்லல்லாஹு குழு குழுவா பத்து பத்து பேரா அஞ்சு அஞ்சு பேரா போய் ஜாபீரான வீட்டுல கொஞ்சம் கொஞ்சமா போய் சாப்பிட்டு சாப்பிட்டு வராங்க. அந்த ரொட்டியும் அந்த அந்த சின்ன ஆட்டுக்குட்டி ஒரு அஞ்சு பேர் சாப்பிடுற அளவுக்கு ரொட்டி, அதுதான் சல்லல்லாசம் வைக்கிறாங்க. வீட்டுல சாப்பிட்டுட்டே சாப்பிட சாப்பிட அதுக்கு முன்னாடி சல்லல்லாசம் அந்த ரொட்டிலையும் அந்த சாலாலையும் எச்சி துப்புனதாக ஹதீஸ் வருது. உண்மையிலே மூணு தடவை எச்சி துப்புறாங்க. இப்ப குழு குழுவா போய் ஜாபீர் வீட்டுக்கு போய் போய் சாப்பிட்டு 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 வராங்க. கடைசியா ஜாபீர்கிட்ட கேக்குறாங்க, ஜாபீரே வீட்டுல சமைச்சு வச்ச அஞ்சு பேர் உணவு குறைஞ்சிச்சான்னு கேக்குறாங்க. ஐநூறு பேர் சாப்பிட்ட பிறகு சலாசம் கேக்குறாங்க, நீங்க எங்களுக்காக வேண்டி அஞ்சு பேத்துக்காக உணவு சமைச்சு வச்சீங்களே, அது ஏதாவது குறைவு ஏற்பட்டுச்சான்னு கேட்க நாயுமே அப்படியே இருக்குது நாயுமே சொல்ல, நீங்கள் உணவு கொடுக்கல எங்களுக்கு, எங்களுக்கு கொடுத்தது அல்லாஹ் என்பதாக சொல்றாங்க. ஏன் சொல்லுவோம்னு சொன்னா அப்படி கடுமையான பஞ்சம், சாப்பாடுக்கும் வழி இல்லாத அந்த நேரத்துல நடந்த இந்த ஹந்தக்கு போர் இந்த சவால் மாதிரி தான் நடந்துச்சு. இது ஒரு அடுத்த சிறப்பு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் வரலாறு தள்ளி போய் பார்த்தோம் சொன்னா இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அவங்க பிறந்ததும் இந்த ஷவ்வால் மாதம் தான். அல்லாஹ்வோட ஏற்பாடு. அவங்க மறைந்ததும் இந்த ஷவ்வால் மாதம் தான். புகாரி எல்லா இமாம்களாலும் எல்லா மனிதர்களாலும் எல்லா குழுக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நபர் இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி. எந்த அளவுக்குன்னு சொன்னா குர்ஆனுக்கு அடுத்த அந்தஸ்து இந்த புகாரிக்கு தான். குர்ஆனுக்கு அப்புறம் ஒரு ஒரு வேத நூல், ஒரு புனித நூல் எதுன்னு சொன்னா இந்த புகாரி புகாரி தான். அப்படிப்பட்ட சிறப்பு அல்லாஹ் தஆலா இந்த புகாரி கொடுத்திருக்கான். புகாரி கிதாப். அந்த புகாரி இமாம் ஏற்றன அந்த இமாம் இமாம் முஹம்மது இப்னு இஸ்மாயில் ரஹமத்துல்லாஹி அலைஹி, அவங்க ஏற் உண்மையான பெயர் முஹம்மது இப்னு இஸ்மாயில். அவங்க புகார நாட்டுல பிறக்கிறாங்க. அந்த நாட்டுடைய பேரே கடைசியில பேரா மாறி போச்சு. புகாரால பிறந்தனால புகாரி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க பிறந்ததும் இந்த ஷவ்வால் மாதம் தான். கரெக்டா அவங்க மௌத்தா போனது ரமதான் பிறை ஷவ்வால் பிறை ஒண்ணுல, அதாவது ஈதுல் ஃபித்ர் நாள் அன்னைக்கு. ஷவ்வால் பிறை ஒண்ணுதான் ஈதுல் ஃபித்ர் நமக்கு. அந்த ஈதுல் ஃபித்ர் ஜும்மாவோட நாள்ல அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலா இவங்களுக்கு மௌத்த கொடுக்குறான். இப்படி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பிறந்ததும் இந்த ஷவ்வால் மாதம் தான், இறந்ததும் இந்த ஷவ்வால் மாதம் தான். ஏன் மற்ற இமாம்கள் இருக்க மற்ற கிதாபுகள் இருக்க இந்த புகாரிக்கு மட்டும் அல்லாஹ் அவ்வளவு அந்தஸ்து கொடுத்தான்னு சொன்னா வரலாற்றை கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தா தெரியும். புகாரியுடைய தந்தை இருக்கிறாங்க இல்லையா முகமது, அவங்க முகமது இஸ்மா இஸ்மாயில் ரெண்டு பேர்த்த கூப்பிடுறாங்க. ரெண்டு மகன், ஒருத்தர் பேரு முகமது, ஒருத்தர் பேரு அகமது. அந்த முகமது தான் இந்த புகாரி இமாம். ரெண்டு பேர்த்த கூப்பிடுறாங்க, மனைவி கூப்பிடுறாங்க, மௌத்தா போற கடைசி நேரத்தை கூப்பிடுறாங்க. ரெண்டு பேர்த்தையும் பக்கத்துல உட்கார வச்சு மகன்கள் ரெண்டு பேர்த்தையும் மனைவி உட்கார வச்சு சொல்றாங்க, இஸ்மாயில் சொல்றாங்க, நான் சம்பாதிச்ச வாழ்க்கையில இது வரைக்கும் சம்பாதிச்சு வச்ச சொத்து எல்லாமே ஒரு திர்கம் ஒரு துளி அளவு கூட ஹராம் கிடையாது. மகன் மகனுக்கு மகளுக்கு மகனுக்கும் மனைவிக்கும் வசதி செய்யறாங்க புகாரியுடைய தந்தை. நான் சம்பாதிச்சு வச்ச ஒரு சொத்துல ஒரு திர்கம் கூட ஒரு துளி கூட ஹராமே கலக்கல, முழுக்க முழுக்க ஹலாலான வருமானம் தான் இது. எனவே நீங்க பின்னாடி பயன்படுத்துவதும் ஹலாலா தான் பயன்படுத்தணும் என்பதாக சொல்லி வசதி செய்யறாங்க. ஏன் சொல்லவன்னு சொன்னா, ஒரு ஹலாலான நீங்க சம்பாதிச்சு வச்ச சொத்து இருந்து சொன்னா பின்னாடி இது ஹலாலா தான் பயன்படும். நீங்க ஹராம சேர்த்து வச்சீங்க, மகனுக்கு வேணும், பிள்ளைக்கு வேணும், வாரிசுக்கு வேணும்னு சொல்லி ஹராம சம்பாதிச்சு வச்சீங்கன்னு சொன்னா அது முழுக்க முழுக்க பாவியான விஷயத்தான் அல்லாஹ் தஆலா செலவு கொடுப்பான். எனவே நீங்க சம்பாதிக்கிறது ஹலாலா சம்பாதிங்க, கொஞ்சமா தான் ஹலாலா சம்பாதிங்க, அல்லாஹ் பிற்காலத்து அதை வச்சு பெரிய நிறைய வேலை வாங்குவான் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. மௌத்தா போகும்போது சொல்றாங்க, கடைசி வரைக்கும் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி வேலைக்கே போல, இந்த காசை வச்சுதான் கடைசி வரைக்கும் வாழ்ந்தாங்க, அப்படியே வஃபாத்தானாங்க. எந்த வேலைக்குமே போல, முழுக்க முழுக்க ஹதீஸுடைய ஹதீஸை பதிவு செய்து முழுக்க முழுக்க ஈடுபட்டு இருந்தாங்க. ஒருத்தர் அப்படியே கேட்டாரு, நீங்க எந்த வேலைக்குமே போகலையே, சில இமாம்கள்லாம் ஹதீஸை தொகுக்கிறாங்க, வேலைக்கும் போறாங்களே, நீங்க இது வரைக்கும் வேலைக்கு போய் நான் பார்த்ததே இல்லையே, சம்பாதிச்சு பார்த்ததே இல்லை என்பதாக கேட்க, அப்போ புகாரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நான் மதீனாவில ஏதாவது வாங்கணும்னாலும் நான் வாங்க மாட்டேன், கொடுக்கணும்னாலும் நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா ஏதாவது கொடுக்கும் போது வாங்கும் போது பொய் பேச வேண்டிய சூழ்நிலை வந்துடும், புறம் பேசுற சூழ்நிலை வந்துடும். எனவே நான் எந்த கொடுக்கல் வாங்கலும் வைக்க மாட்டேன். எப்போ நான் ஸல்லல்லாஹு ஹதீஸ் பொய் பேசுறது புறம் பேச ஹராம்னு கேள்விப்பட்டனோ அதிலிருந்து நான் வியாபாரம் எந்த கொடுக்கல் வாங்கலும் வச்சுக்கிறது கிடையாது என்பதாக சொல்லி காட்டாங்க. அந்த அளவுக்கு பேணுதலாக தக்குவாவாக வாழ்ந்தவங்க தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இன்னும் அவங்கள பத்தி வரலாற்றை பார்த்தோம் சொன்னா மெய் சிலுத்து போயிடும். பஸ்ரா நாட்டுல படிச்சுட்டு இருக்கிறாங்க. படிக்கும் போது மற்ற மாணவர்கள்லாம் ஹதீஸ எழுதுவாங்க, இமா உஸ்தாத் சொல்ல சொல்ல எழுதிட்டே இருப்பாங்க, பதிவு செய்வாங்க, ஒரு ஓலையில ஒரு ஓலையில பதிவு செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனா இந்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அந்த அளவுக்கு வறுமை ஏழ்மை, ஒரு எழுதுகோள் வாங்குறது கூட காசு கிடையாது. எனவே அப்படியே கேட்டுட்டே இருந்தாங்க, சொல்ல சொல்ல கேட்டுட்டே இருந்தாங்க, எதுவுமே பதிவே செய்யல. ஒரு மூணு நாலு மாசம் போச்சு. போனதுக்கு அப்புறம் மற்ற மாணவர்கள்லாம் ஒரு பொறாமை, நம்ம மட்டும் உட்காந்து விழுந்து விழுந்து எழுதுறோம், இவர் எழுதவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி இவரை கூப்பிட்டு எல்லாரும் சுத்தி நின்று, நீ எழுதவே மாட்டேங்கிறப்ப உனக்கு ஹதீஸை பத்தி ஒரு சரியா தெரியல, நீ ரொம்ப ஒரு வந்து அதாவது ஹதீஸ கத்துக்கிறதுக்கு தகுதி இல்ல, நீ இனிமே ஹதீஸ் கிட்ட வா, நீ ஹதீஸை எழுதாத எழுதுறது காரணம் எழுதாதது காரணமாக நீ அறிவிக்கிற ஹதீஸ்லாம் பலகீனமாக இருக்குமோ நாங்க பயப்படுறேன்னு சொல்ல இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி நான் ஹதீஸ் அறிவிக்கிறேன்னு சொல்ல பதினைஞ்சாயிரம் பேர் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் இமாம்கள் சேர்ந்து பதினைந்தாயிரம் ஒரு சபையில உட்கார்ந்து இருக்காங்க. எல்லாருமே சாதாரண கிடையாது, எல்லாம் ஹதீஸை கற்று தெரிஞ்ச பதினைந்தாயிரம் பேர் சபையில உட்கார்ந்துருக்க இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி ஹதீஸ் இத்தனை இத மூணு நாலு மாசம் படிச்ச ஹதீஸ லைனா அப்படி சொல்லிக்கிட்டே வராங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவசர அவசரமா கூட படிச்ச மாணவர்கள் தப்பு தப்பா எழுதிருப்பாங்க இல்லையா, அதையும் சரி செய்யற அளவுக்கு தெளிவா சொல்றாங்க. ஒரு இமாம் உஸ்தாது டக் டக்குன்னு சொல்லுவாங்க. டீச்சர் சொல்லும் போது இது எழுதிட்டே ஆரம்பிச்சு காப்பி பண்ணி சொல்லி அழிச்சிருவாங்க. சில பேர் எழுத மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. அது நம்ம எழுதுறதுக்குள்ள போர்டு டீச்சர் அழிச்சிட்டான்னு சொன்னா அதை அப்படியே விட்டுருவோம் இல்லையா, சில தப்பா எழுதிப்போம் இல்லையா. அந்த மாதிரி ஹதீஸை பதிவு செஞ்சவங்க மாணவர்கள் கூட இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சரியா சொல்ல சொல்ல தப்பா இருந்த ஹதீஸையும் திருத்திக்கிட்டாங்க. எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவர் மிகப்பெரிய பின்னாடி ஒரு பெரிய ஞானியா வருவார், பெரிய இமாமா வருவார்னு சொல்லி அப்ப எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கற்று தேர்ந்த ஒரு ஞானியா இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொன்னா சஹீஹான ஹதீஸ் மட்டும் ஒன்றரை லட்சம் ஹதீஸ் மனப்பாடம் பண்ணாங்க. ஒன்றரை லட்சம் ஹதீஸ சஹீஹானதை மனப்பாடம் பண்ணாங்க. சஹீஹ் அல்லாமல் அந்த லைஃப் முஸ்த அந்த லைஃப் அந்த மாதிரி ஹதீஸ் இட்டுக்கட்ட ஹதீஸ்லாம் ரெண்டு லட்சம் ஹதீஸ், கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ஹதீஸ இமாம் புகாரி வந்து மனனம் செஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த காலத்துல மூணு லட்சம் ஹதீஸ் மனப்பாடம் செஞ்சா அவங்க பேரு ஹுஜ்ஜத்துன்னு சொல்லுவாங்க. எப்படி குர்ஆன் மனம் போனா ஹாஃபின்னு சொல்றோமோ அந்த மாதிரி லட்சம் ஹதீஸ மனப்பாடம் பண்ணா அவங்க பேரு ஹுஜ்ஜத்துன்னு சொல்லுவாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி ஹுஜ்ஜத், இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி ஹுஜ்ஜத், இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி ஹுஜ்ஜத். இந்த மாதிரி இவர்கள் ஹுஜ்ஜத் என்பதாக அந்த காலத்தை பதிவு செய்யப்பட்டிருந்தாங்க. ஆக அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானியா இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா புகாரில ஐயாயிரம் ஹதீஸை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஐயாயிரம் ஹதீஸ் திரும்ப திரும்ப ஒரே ஹதீஸ் திரும்ப திரும்ப வரும் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து பார்த்தா கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஹதீஸை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாங்க இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி. வியப்பு என்னன்னு சொன்னா ஒவ்வொரு ஹதீஸும் எழுதும் போது எப்படி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி ஒவ்வொரு ஹதீஸும் எழுதும் போது குளிச்சுட்டு ரெண்டு ரக்காய் தொழுது தான் பதிவு செய்யலாம். சிந்தனைக்கும் நம்ம கற்பனைக்கும் சிந்திச்சு பார்க்க முடியாது. ஒவ்வொரு ஹதீஸும் எழுதும் போதும் நல்ல முறையாக குளிச்சுட்டு, அவசர அவசரமா குளிதான் கிடையாது, நல்லா நிதானமா பொறுமையா குளிச்சுட்டு ரெண்டு ரக்காய் தொழுது பிறகுதான் ஹதீஸை பதிவு செய்வாங்களாம். சின்ன ஹதீஸா இருக்கட்டும், சின்ன சின்ன ஹதீஸ் நம்ம வாழ்க்கை இருக்கு இல்லையா, அல் ஜன்னத்து தஹத அக்தாமில் உம்மஹாத் அத்தீனு அஸ்ஸலா, இந்த மாதிரி சின்ன சின்ன ஹதீஸ் இருக்கு இல்லையா, மிஃப்தாஹு ஸலா அஸ் மிஃப்தாஹுல் ஜன்னா அஸ்ஸலா, அந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன ஹதீஸை பதிவு செய்யும் போதும் குளிச்சுட்டு ரெண்டு ரக்காய் தொழுது தான் பதிவு செய்யலாம். அந்த அளவுக்கு பேணுதலா இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி இருந்தாங்க. இவங்க ஏன் ஹதீஸை பதிவு செஞ்சாங்க சொன்னா ரெண்டு காரணம் சொல்லுவாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பதினேழு வயசா இருக்கும்போது பாடம் நடத்திட்டு இருக்காங்க. இஸ்ஹாக் அப்படின்ற ஒரு இமாம் பாடம் பாடம் உஸ்தாது பாடம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ சொல்றாங்களா இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி இவங்க சொல்லி காட்டுறாங்களா, இவன் வந்து ஹதீஸ் நம்ம படிக்கிறோம், படிக்கும் போது நிறைய சஹீஹ் அல்லாத ஹதீஸ்லாம் சேர்ந்து சேர்ந்து வருது, யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்று சல்லாசம் இட்டு கட்டப்பட ஹதீஸ்லாம் தவிர்த்துட்டு நல்ல சஹீஹான தெளிவான ஹதீஸை பதிவு செஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு உஸ்தாது சொல்ல அந்த பதினேழு வயசுல மனசுல பதிவு செஞ்சுட்டு பின்னாட்கள பதிவு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு காரணம்.
ரெண்டாவது காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறை கனவுல காண்றாங்க. ஒரு தடவை புகாரி புகாரி ரஹ்மத்துல்லாஹி தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது சலாசம் கனவுல காண்றாங்க. சலாசம் கனவுல விசிறுற மாதிரி சலாசம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அமர்ந்து இருக்கிறாங்க, அவங்க விசிறிட்டு இருக்கிறாங்க. சலாசம் மேல ஈ கொசு ஈ வராம கொசு வராம எந்த தூசி வராம விசிறிட்டு இருக்கிறாங்க. கனவு வந்து முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு அந்த காலத்துல மதீனால கனவுக்கு விளக்கம் தரக்கூடிய இமாம்கள்ட்ட போய் விளக்கம் தேடுறாங்க. இந்த மாதிரி ஃபஜ்ர் தொழுது விளக்கம் கேட்கறாங்க. இந்த மாதிரி சலாசம் கனவுல பார்த்தேன், அவங்களுக்கு நான் விசிறிட்டு இருக்கிற மாதிரி கனவு கண்ணன்னு சொல்றாங்க. கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நபர் இது வரைக்கும் புகாரி அம்துல பார்த்ததே கிடையாது, புகாரியை பார்த்ததே கிடையாது, இவங்களும் பார்த்தது கிடையாது. முன்ன பின்ன தெரியாதவர்கிட்ட போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி நான் கனவு கண்டு இதுக்கு என்ன விளக்கம் கேட்கும் போது அந்த கனவுக்கு விளக்கம் தரக்கூடிய இமாம் சொல்லி காட்டுறாங்க, நீ பிற்காலத்துல சலலாசம் மேல எந்த இட்டுக்கட்டும் இல்லாமல் எப்படி ஈ கொசு வராம சலாசம் விசிறனையோ அந்த மாதிரி ஹதீஸ்ல எந்த இட்டுக்கட்டும் எந்த அவதூறும் எந்த பொய் புரட்டு இல்லாமல் நீ தெளிவான ஹதீஸை பதிவு செய்வ, இதுதான் இந்த கனவுக்கு விளக்கம் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. இந்த ரெண்டு அதுக்கப்புறம் தான் ஹதீஸை பதிவு செய்ய ஆரம்பிச்சாங்க இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எந்த எந்த வேறுபாடும் இல்லை, ஏழ்மை. அப்போ நிலாவோட வெளிச்ச சலாசம் கபூர்ல உட்கார்ந்து நிலாவோட வெளிச்சத்துல ஹதீஸை பதிவு செஞ்சாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பேணுதலா பற்றோட இருந்தாங்க. புகாரில இப்போ புகாரால அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, கபூர் இருக்குது. இன்றாலும் இந்த கபூர்ல போய் பார்த்தோம் சொன்னா நறுமணம் வீசிக்கிட்டே இருக்கும். எந்த அத்தரும் வீசல, எந்த நறுமண பொருளும் தூவல, எதுவுமே கிடையாது. இன்றும் புகாராவுடைய அடக்கிறது அந்த சலா அந்த புகாரி அம்துடைய கபூர்ல போய் பார்த்தோம்னு சொன்னா ஒரு நறுமணம் வீசிக்கொண்டே இருக்குமா என்பதாக பதிவு செய்யறாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு ஒரு புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க பிறந்தது இந்த ஷவ்வால் மாதம் தான். அவங்க மரணித்ததும் இந்த ஷவ்வால் மாதம் தான். ஆக ஷவ்வால் மிகப்பெரிய சிறப்புக்குரிய மாதம் தான் ஷவ்வால் மாதம். அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி இமாம் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பிறந்ததும் இந்த ஷவ்வால் மாதம் தான். ஏன் அவங்கள தனிப்பட்ட சொல்றோம்னு சொன்னா அவங்களுடைய சிறப்பு ஏராளமாக இருக்குது. அவங்க சின்ன சலாசமுடைய சின்ன வயசுலயே வஃபாத் ஆகி, சலாசம் இவங்க சின்ன வயசா இருக்கும்போது சலாசம் வஃபாத் ஆயிட்டாங்க. இருந்த போதும் ரொம்ப பேணுதலா பட்டுதலா இருந்தாங்க. சின்ன வயசுல இருந்தே வீரதீரமா இருந்தாங்களாம். போருக்கு போகும்போது, தந்தை போருக்கு போகும்போது இவங்களை உப்பு மூட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, முதுகுல தூக்கிட்டு உப்பு மூட்டை தூக்கிட்டு போர் செய்வாங்களாம். பத்து வயசு மகனுக்கு ஆன உடனே ஒரு ஆளை நியமிச்சு எங்க போர் நடந்தாலும் இவரை குதிரையில கூட்டு வந்து உன் பொறுப்புன்னு சொல்லி ஒரு காலை காசை கொடுத்து நியமிச்சு இவன் இந்த ஜுபைர் அப்துல்லா பின் சுபைர் அலியானு பத்து வயசா இருக்கும்போது குதிரையை குதிரையில ஏத்தி ஒரு ஆள் கூட்டு வருவாங்க போர்க்களத்துக்கு. அந்த தான் அந்த மாதிரி வீரமா இருந்தாங்களாம். ஏழு வயசானவனே சலாசம் தர்பார்ல வந்து நாயுமே நான் உங்கள்கிட்ட பையத்து செய்ய போறேன், முசாஃபா செய்ய போறேன்னு சொல்ல இதை பார்த்து ஐஷா புன் ஐஷா அறிவிக்கிறாங்க. சலாசம் இதை பார்த்து சிரிச்சாங்களாம், புன்முறுவல பூத்தாங்களாம். இந்த ஏழு வயசுல இப்படிப்பட்ட தக்குவாவான்னு சொல்லி சிரிச்சாங்க என்பதாக ஹதீஸ்ல வருது. இன்னும் சின்ன வயசுல விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, ரோட்டை விளையாண்டுட்டு இருக்காங்க, சக மாணவர் கூட விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு வராங்க. உமர் சாதாரண ஆளு கிடையாது. உமரை பார்த்தா சைத்தானை விரண்டு ஓடுவான் இல்லையா, அப்படிப்பட்ட உமர் வந்த உடனே உமருடைய தோற்றத்தை பார்த்து எல்லா சிறுவரும் விரண்டு ஓடுறாங்களாம். இப்ப கூட சின்ன பசங்க விளையாண்டு இருப்பாங்க, யாராவது பெரியவங்க வந்தாலும் இல்ல பூச்சாண்டி வரான்னு சொல்லி பயந்து ஓடுவாங்க இல்லையா. அந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு வரும்போது தெருவுல வரும்போது எல்லா மாணவரும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த அப்துல்லா சுபைர் ரலியல்லாஹு மட்டும் அப்படியே நிக்கிறாங்களாம், அந்த இடத்துல நிக்கிறாங்களாம். அப்போ உமருக்கு ஒரே ஆச்சரியமா, எல்லா மாணவரும் எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க, எல்லா பசங்களும் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க, இவர் மட்டும் நிக்கிறாருன்னு வியப்புல கேட்கறாங்களா, ஏன்பா எல்லாரும் போயிட்டா நீ போலையா அப்படின்னு. அப்போ ரெண்டு வார்த்தை சொல்றாங்க. அந்த சின்ன வயசுல ஒரு ஏழு எட்டு வயசு தான் இருக்கும். அந்த வயசுல உமரை பார்த்து உமரை பார்த்து பேசுறதுக்கு எல்லாரும் நடுங்குற அந்த காலத்துல உமரை பார்த்து இந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் சின்ன வயசுல சொல்றாங்களா, நான் ஒண்ணும் உங்களை பார்த்து ஓடி தப்பு ஒண்ணும் செய்யலையே அப்படின்னு சொல்றாங்க. உங்களை பார்த்து ஓடி ஓடி நான் தப்பா செஞ்சேன், ஏன் ஓடி ஓடினோம் அப்படின்னு கேக்குறேன். ரெண்டாவது விஷயம் சொல்றாங்க, அந்த மாதிரி நான் ஒதுங்கிறதுக்கு ரோடு ஒண்ணு விச ரோடு ஒண்ணு குறுகலா இல்ல, நீங்க வரீங்கன்னு சொல்லி ஒதுங்கி நிக்க ரோடு குறுகலா இல்ல, ரோடு விசாலமா தான் இருக்குது, நான் பாட்டு நீங்க நீங்க இப்படி ஒதுங்கி போக வேண்டியதுதானே என்பதாக சொல்றாங்க. அந்த அளவுக்கு வீரமா வாழ்ந்தாங்க தான் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. சின்ன வயசுல முத முத தாய்ப்பாலுக்கு முன்னாடி எச்சில உம எச்சில சல்லாசமுடைய எச்சில சாப்பிட்ட அந்த பரக்கத்து தான் கடைசி வரைக்கும் எழுபத்தி ரெண்டு வயசுக்கும் எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வீர தீரமா வாழ்ந்தாங்க. எந்த அளவுக்கு சொன்னா ஹஜ்ஜாஜ் அப்படின்னு ஒரு மன்னர் தான், எல்லாத்துக்குமே தெரியும், மிக கொடுங்கோல அரசன், காரணமே இருக்காது, எல்லாத்தையும் கொண்டு வானாம். அவங்க வரலாற்றை பதிவு செய்யும் போது சில நல்ல காரியம் செஞ்சாலும் பல இமாம்களை பல ஆலிம்களை கொலை செஞ்சிருக்கிறான். ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் பேரை கொலை செஞ்சிருக்கிறான் ஹஜ்ஜாஜ். காரணமே இருக்காது, சும்மா கூப்பிட்டு கொலை செய்வான் பொழுதுபோக்காக வேண்டி. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அவன் கட்டளைக்காக வேண்டி அவன் அரண்மனையில அவன் தர்பார்ல அவன் கையால கொன்னவங்க மட்டும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர். கிட்டத்தட்ட எண்பதாயிரம் இமாம்களை அவன் சிறை வச்சான் என்பதாக ஹஜ்ஜாஜுடைய வரலாற்றுல வரும். அவருடைய காலத்துல இவரை இமாம் எழுபத்தி ரெண்டு வயசுல ஹிஜ்ரி எழுபத்தி மூணுல இவரை கொலை செய்யறாங்க. கொலை செஞ்சது மட்டும் இல்லாமல் அப்துல்லா ஜுபைரை மரத்துல கட்டி தொங்க விடுறாங்க. சிறுபையில தொங்க விடுறோம்னு சொல்லி அது மாதிரி கட்டி தொங்க விடுறாங்க. மூணு நாட்கள் அப்படியே சிறுவிலே தொங்குறாங்க அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு. அதுக்கப்புறம் மூணு நாளுக்கு அப்புறம் அவங்க தன் தாய் வந்து கேட்கறாங்க. தாய் யாருன்னு சொன்னா அஸ்மா, ஐஷாவுடைய அக்கா, அபூபக்கருடைய மகள் அஸ்மா வந்து கேக்குறாங்களா, என் மகனை சிறு இன்னும் மரத்துல இறக்க உங்களுக்கு நேரம் வரலையான்னு கேட்டதுக்கு அப்புறம் இவங்க சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடறாங்க. மரத்துல இறக்கப்படுறாங்க. இறக்கப்பட்டு அவங்களை கொண்டு வராங்க. அது கொண்டு வந்து யாருன்னு சொன்னா இப்னு அபு மலிகா அப்படின்ற ஒரு நபர் கொண்டு வராங்களாம். அவரை தூக்க உடனே கையை பிடிச்சி தூக்குறாங்க, கை தனியா வந்ததுதான். வரலாற்றை பதிவு செய்யறாங்க. அவர் கையை பிடிச்சி தூக்கணும், கை தனியா வந்துதான். காலை பிடிச்சி தூக்க கால் தனியா வந்துதான். அப்படியே ஒரு வா ஒரு மாதிரியா ஒரு மாதிரியா அவரை தூக்கி வலிச்சு ஒரு கோணை ஒரு கஃன் துணி சுத்தி கொண்டு வந்தாங்க என்பதை வரலாற்றை பதிவு செய்யறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய வீரதீரமா கடைசி வரைக்கும் வீரமா வாழ்ந்தாங்களாம். முதல்ல மக்கால வெள்ளம் வந்துருச்சான், யாருமே தவாப் செய்யல. அப்போ இந்த நபர் மட்டும் அப்துல்லா ஜுபைர் ரஹ்மான் நீச்சல் உடைய போட்டு நீச்சல் அடிச்சுட்டே தவாப் செஞ்சதாக வரலாற்றை பதிவு செய்யறாங்க. இன்னும் எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசலே தான் இருப்பாரு. இவரை பார்க்கணும்னு சொன்னா பள்ளிவாசல போனா பார்க்கலாமா? அந்த அளவுக்கு வீரமாகவும் அந்த அளவுக்கு ஒரு தக்குவாதாரி வாழ்ந்தாங்க தான் அப்துல்லா ஜுபைர். அவங்க பிறந்த மாதம் இந்த ஷவ்வால் மாதம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழும் காலம் எல்லாம் அவனுடைய அல்லாஹ் சொன்ன கட்டளையை பின்பற்றி வாழ வாழ தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.